வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல வர போறதுக்கு முன்னாடி என்னோட பெய்டு கோர்ஸ் ஸ்டூடெண்ட் கிட்ட நிபந்தனையற்ற பொது மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் ரீசெண்டாக சொல்கிறேன். ரீசன் என்னன்னா, நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக மெசேஜ் வாட்ஸ்அப்பில், ஆப்பில், டெலகிராமில், மெயிலில், யூடியூப் கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம குரூப் ஒன் கோர்ஸ் இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி இது கோர்ஸ் பெய்டு கோர்ஸை முடிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஹிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி முடிக்க முடியல, தவிர்க்க முடியாத தனிப்பட்ட காரணத்தின் காரணமாக. எப்பயுமே என்னோட ஸ்டூடெண்ட் தெரியும், என்னை நம்பி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய பிரச்சனையை சொல்லி அதுக்கு ஆதாயம் தேடுற ஆள் கிடையாது. மற்ற யூடியூப் சேனலாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, அதையே ஒரு வீடியோவை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இப்படி வந்திருக்கிறோம், அப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது மூலமாக ஆதாயம் தேடுவாங்க. நம்ம அப்படி எதுவுமே நடந்த விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சுன்னு அது வரைக்கும் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. அது என்னுடைய பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் புரியும் நம்புறேன். ஸோ அதனால தான் அந்த கோர்ஸ் முடிக்க முடியல, அதுக்கு தான் மன்னிப்பு நான் கேட்டது. இந்த குரூப் ஒன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கட்டாயமாக நான் ரிமைனிங் சப்ஜெக்டை முடிச்சு கொடுத்துட்றேன். அதாவது அடுத்த குரூப் டூ குரூப் ஃபோருக்கு கெமிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரெண்டு கேள்வி வரும், ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு பத்து கேள்வி வரும். என்னால் முடிக்க முடியலன்றது வருத்தம் தான். இருந்தாலும் கால சூழ்நிலை காரணமாக நேரம் சரி என்னால் சரியாக பண்ண முடியாத காரணமும் தான் இது வந்து முக்கியமான விஷயம். அதுதான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நடக்கக்கூடிய ப்ரிலிம்ஸ் தேர்வு குரூப் ஒன் சண்டே நடக்க போகுது. ஸோ அதில் நாம் வந்து எக்ஸாமுக்கு தேர்வுக்கு கொண்டு செல்ல வேண்டிய முக்கியமான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது, தேர்வுக்கு போகிறோம், அப்போ என்ன வேணும், ஹால் டிக்கெட் வேணும். அந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அது கலர்லேயும் இருக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது பிளாக் பால் பாயிண்ட் பென்னு, நாம ஏற்கனவே சொல்கிற மாதிரி ரோரிட்டோ Fanta Flow black ball point pen, கருப்பு பந்துமுனை பேனா ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒன்று வேணாம், ரெண்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். காரணம் என்னன்னா திடீர்னு ஒன்று எழுதாம போகும், அதனால ரெண்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அதே போல் பெண்ணை வந்து அப்படியே புதுசாக எடுத்துகிட்டு போகாதீங்க. பெண்ணு நல்லா எழுதி பார்த்துட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் என்ன பண்ணுங்க, சும்மா கிறுக்குங்க. சும்மா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு ஏதாவது ஒரு ரஃப் ஷீட் எடுத்துட்டு கிறுக்குங்க. ஏன்னா அதுதான் எழுதி எழுதி பெண்ணு ப்ராக்டிஸாக இருக்கும். புதுசாக போய் அங்கே உட்காந்து எழுதிங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் அது பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கலாம், கலராகவும் இருக்கலாம். உங்களோட ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போங்க. ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ வரலன்னா உங்களுடைய ஃபோட்டோ கையில் எடுத்துகிட்டு போங்க. ஆர்டினரி வாட்ச், அதாவது நிமிடமுள் மணிமுள் இருக்கும்ல, minute and hour and ordinary watch, அதை எடுத்துகிட்டு போங்க. டிஜிட்டல் வாட்ச் அலோடு கிடையாது. மாஸ்க், இப்போ கோவிட் தொற்று அதிகமாக பரவுறதுனால மாஸ்க் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதான் நான் அந்த சொல்லியிருந்த பென்னு. அதை அஞ்சு டு பத்து நிமிஷம் யூஸ் பண்ண பெண்ணாக எடுத்துகிட்டு போங்க. அதை அஞ்சு டு பத்து நிமிஷம்னா என்ன அர்த்தம், எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணதாக இருக்கட்டும். புது பேனா வேணாம். ஏன்னா அங்கே போய் புது பேனா எடுத்துகிட்டு போது புது பேனாவே எழுதாது, பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. பட் வாட்டர் பாட்டிலில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். உள்ளே இருக்கிற தண்ணி வெளியே தெரியணும். அதாவது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறது இல்லை மேலே ஏதாவது பிட்டு எடுத்துகிட்டு போகிறதுலாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அது அந்த மாதிரி டவுட் இருக்கும். அதனால் அதெல்லாம் வேண்டாம். Pen or eraser, sorry pencil and eraser ரெண்டுமே ரொம்ப முக்கியம். தேர்வுக்கு போகும்போது கட்டாயமாக பென்சிலும் ரப்பர்னு சொல்கிறோம்லே அதை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது கொஷினை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு, ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு, இல்லை ஏதாவது கொஷின் நம்ம ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த பென்சில் தேவைப்படும். ஏதாவது பிரச்சனை வந்தோம்னா டக்குன்னு அழைச்சிக்கலாம், அதில் வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இது எடுத்துக்கோங்க. கர்ச்சிஃப் எடுத்துக்கோங்க. கர்ச்சிஃப் வந்து சில இடங்கள் அலோவ் பண்ணுவாங்க, சில இடங்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தேவை, சில பேருக்குலாம் அதிகமாக கையில் வந்து ஸ்வெட்டிங்ஸ் இருக்கும், ஏன்னா ஸ்னீஸ் இருக்கும், சம்திங் கோல்டு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் தேவைப்படும். அதனால் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எடுத்துகிட்டு போயிட்டு கேட்டாங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி அது உதறி காட்டிடுங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். எங்கே போகணும்? எக்ஸாம் சென்டர் தானே போகணும். அந்த எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. முன்னாடியே தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி நாளே அந்த டேட்டில் சண்டே அன்னைக்கு அந்த டைமுக்கு ரீச் ஆகிடுங்க. டைம்னா சரியான டைம் கிடையாது, எட்டு நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிடுங்க. காலையில் நல்லா சாப்பிட்டு போங்க. நைட்டு நல்லா தூங்கிட்டு போங்க. காலையில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எழுந்திருக்க பாருங்க. ஏதாவது இதாவது யோகா செய்யணும் அல்லது ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னா சிம்பிளாக ரொம்ப ரொம்ப மினிமலாக பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா மை மைல்டாக ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு. அதாவது நல்லா பொங்கல்லாம் சாப்பிட்டு பூரிலாம் சாப்பிட்டு தூங்கிறது மாதிரி அது மாதிரி இல்லாமல் சிம்பிளாக ஒரு இட்லி, ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி மினிமமாக சாப்பிட்டு போகலாம். நல்லா தண்ணி குடிச்சிட்டு போங்க. சில பேர் இது எக்ஸாம் ஹாலுக்கு போனால் ஒரு நர்வஸ் ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும், ப்ரெஷர் வரும். அப்போ அது ரெஸ்ட் ரூம் போகிற சுச்சுவேஷன் வரலாம். ஸோ ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு எக்ஸாமுக்குள்ளே போங்க, ஃப்ரீயாக போங்க. மைண்டில் எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்காம போங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டே போங்க. தண்ணி இடையிலையும் தருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைன் ஃபிஃப்டீனுக்கு கரெக்டாக ஒம்பது நான் பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் கேளுங்க. சில இன்விஜிலேட்டர் கொடுக்க மாட்டாங்க, எழுந்து நின்று கேளுங்க. பாருங்க, ஹால் டிக்கெட்டில் போட்டிருக்குது ஒன்பதே காலுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்கணும், கொடுங்கன்னு கேட்டு வாங்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டும் கையில் கொடுத்துருவாங்க. உங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சிம்பிளாகிட்டான். அந்த ஏபிசிடின்னு கூட்டி போடுற வேலையே கிடையாது. உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், நேம் இருக்கும், ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும், எக்ஸாமின் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், வெறும் இந்த ப்ரெசன்ட் அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணணும். சில நேரங்களில் அதையும் யாரையே பண்ணிடுவாங்க, நம்ம இன்விஜிலேட்டர் சூப்பர்வைசரே பண்ணிடுவாங்க. சைன் பண்ணணும், அவ்வளோதான். ப்ராப்பராக சைன் பண்ணுறது சில இடங்களில் தம்ப் இம்ப்ரெஷன் தேவைப்பட்டால் வைக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சி சிம்பிளாகிட்டாங்க. கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பர் எழுதுற மாதிரி இருக்கும். கடைசியாக எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன பாக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்ணுறதை ஜாகிரதையாக பண்ணுங்க. இந்த வீடியோவிலேயே சொல்கிறேன், நிறைய பேர் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சார் நான் தப்பு பண்ணிட்டேன் சார், ஒரு அந்த இந்த நம்பர் மாற்றி போட்டேன் சார், ஓ புக்லெட் நம்பரை மாற்றி போட்டேன் சார், ஓஎம்ஆர்ல சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், எனக்கு அஞ்சு மார்க் போகுமா சார், அரை மார்க் குறைப்பாங்களா சார், தப்பு பண்ணிட்டேன் சார், அது பண்ண தெரியாமல் பண்ணேன் சார், அப்படி தயவு செஞ்சு அதை சொல்லாதீங்க. இப்போவே சொல்கிறேன், சொல்லாதீங்க. எக்ஸாமுக்கு போகும்பொழுது இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு மைண்டில் வச்சுட்டு போங்க. ஓஎம்ஆர் ஷீட் வாங்குங்க, நீட்டாக பாருங்க, டைம் எடுத்துக்கோங்க, பரவாயில்ல, ஒரு five to ten second time எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ தான் பெஸ்ட்டாக படிச்சுட்டு போய் அங்கே ஒரு சின்ன பதட்டம் வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒயிட்னர் வச்சிட்டிங்கன்னா அப்பவே உங்கள் மனசு போயிடும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஒயிட்னர் வச்சுட்டோமே, நம்ம நம்ம ஷீட்டை வேலிடேஷன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அந்த பயம்லாம் வரும். அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பயப்படாதீங்க. நம்ம இந்த அந்த ஷேட் பண்ணுறோம்ல அந்த இடத்துல எதுவும் வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் வைக்கிறத தவிருங்க. அதை மீறி வச்சுட்டீங்கன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கையோட இருங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. ப பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. கொஷின் பேப்பரை செக் பண்ணிக்கோங்க, ஓஎம்ஆர் ஷீட்டையும் செக் பண்ணிக்கோங்க. Nine thirty to twelve thirty ரொம்ப ரொம்ப முக்கியமான டைம். அதுதான் என்னது நம்மளுடைய எக்ஸாம் டைம். இந்த எக்ஸாம் டைமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்க. இப்போ அந்த ஒன்பதே கால் கொஷின் கொடுத்துருவாங்க. ஒன்பதே கால்லேருந்து ஒன்பது வரைக்கும் டைம் இருக்கும், கால் மணி நேரம் டைம். அந்த கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்தை ஓஎம்ஆரை வேகமாக செக் பண்ணிட போறீங்க. ஒரு ஒன் மினிட்ல அறுபது செகண்ட்ல கொஷின் பேப்பரை திருப்பி பார்க்க டக்கு திருப்பி பார்த்து எல்லா பேஜும் பிரிண்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு டக்குன்னு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்து கொஷின் பேப்பர்ல எழுதுருங்க. கொஷின் பேப்பர் புக்லெட் எடுத்து ஓஎம்ஆர் ஷீட்ல எழுதுங்க. கரெக்டாக ஷேட் பண்ணுங்க. இதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் துல்லியமாக கரெக்டாக அக்யூரேட்டாக முடிச்சிடுறீங்க. முடிச்சிங்கன்னா ஒரு பத்துல இருந்து பதிமூணு நிமிஷம் டைம் இருக்கும். இந்த பத்துல இருந்து பதிமூணு நிமிஷம் டைம் எதுக்கு தெரியுமா? பத்து கேள்வியை நீங்க சூஸ் பண்ணி கரெக்டான பதிலை போடுறது. யோசிச்சு பாருங்க, ரெண்டு மணி நேரம் டைம், நூத்தி எண்பது கேள்வி, நெகட்டிவ் மார்க் கிடையாது. தப்பான பதில் நமக்கு கேள்விக்கு பதில் தெரியலனா தப்பான பதில் கூட போட்டு வரலாம், பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பதில் கூட போட்டு வரலாம். அப்ப இரநூறு கேள்விக்கு நம்ம பதில் அளிக்க போறோம் மூணு மணி நேரத்துல. அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கால் மணி நேரம் டைம் தராங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து கேள்விக்கு சரியான பதில் போட பார்த்துக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட்ல ஃபில் பண்ணிட்டு போறீங்க, கொஷின்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஆப்ஷன். ஒன்பது முப்பது கரெக்டா நைன் தேர்ட்டி ஆனவுடனே நீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம், ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பத்து கேள்வி நீங்க முடிச்சிட்டிங்கன்னா நம்ம டார்கெட்டே இரநூறு கிடையாது, மைண்ட்ல வச்சுக்கோங்க. Keep in mind our target is not two hundred. நான் இரநூறுக்கு போராடலை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கு போராடலை. One fifty to one sixty நம்ம டார்கெட்டாக இருக்கணும். நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது நம்ம டார்கெட்டாக வச்சுக்கிட்டாலே போதும். அப்போ நம்ம இரநூறு கேள்விகளில் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கேள்விகளை சூஸ் பண்ண போகிறோம். சூஸ் பண்ணி சரியான பதிலை கொடுக்க போகிறோம். அப்போ பத்து கேள்வி முதலே போயிடுச்சுன்னா மூணு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பது கேள்வி தான் நம்ம போட போகிறோம். மணிக்கு ஐம்பது கேள்வி கணக்கு வச்சுக்கோங்க. அதில் இருபத்தஞ்சு கேள்வி மேக்ஸ் வரப்போகுது. ஸோ அதை தூக்கி ஓரமாக வச்சிருங்க. மீதி அப்போ நூற்றி இருபத்தஞ்சு கேள்வியை நாம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்க முடியும். நல்லா படித்து ரிவிஷன் பண்ணியிருந்தா. சும்மா ஜ எதுவுமே தெரியாது நான் சும்மா போகிறேன்னா நூற்றி அறுபதுல இரநூறும் போடலாம். ஆனால் மார்க் வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. படித்தவங்க ரிவிஷன் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம தேர்வு கூடத்திற்கு எக்ஸாம் சென்டருக்கு என்னென்னலாம் கொண்டு போகணும் கேட்டாங்கன்னா இதெல்லாம் கட்டாயமாக கொண்டு போகணும்.
ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு போங்க, நம்ம படித்தது வரும், நம்ம பாஸ் பண்ணுவோம், கட்டாயமாக இது நமக்கான நாளாக இருக்க போகுது அப்படின்ற நம்பிக்கையோட போங்க. கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. All the best.